பாருங்க, பெரிய பொண்ணு வந்து வெட்டிக்கிட்ட வந்துக்கிறேங்க. பாருங்க, இன்னும் ரெண்டு வயலு கீழே இருக்குது, அங்கே ரெண்டு வயல் இருக்குது. மொத்தம் பாரு பிடிச்ச வயல வெட்டி கட்ட வந்துக்கிறேங்க. பாருங்க, ரெண்டாவது வயல் ஆளுக்கு நாலு நாலு கால் கொத்தி அப்படியே போகிறேங்க. பாருங்க, ரெண்டு வயல் முடிச்சுட்டு மூணாவது வயல் பிடிச்சிட்டுங்க. இந்த வயல் தான் ஆளுக்கு நவால் நவால் கால் பிடிச்சி கொத்துறேங்க. ஒரே லென்த்தாகிறதுனால கம்மி கம்மியாக கம்மி கம்மியாக வளைஞ்சு வளைஞ்சு கொத்துறேங்க. எனக்கு மட்டும் ஆறு கால் விட்டுட்டாங்க, வெட்டி கட்டணும். பாருங்க, மேல் வயல் ரெண்டு முடிச்சுட்டு கீழ் வயல் ஒரு தடவை வெட்டிட்டு இன்னொரு தடவை ஆளுக்கு அஞ்சு கால் பிடிச்சிட்டு அவ்வளோதான். இது கடைசி கால் வந்து போட்டாச்சு. பாருங்க, சின்ன வயல் வந்து வெட்டி கட்டியாச்சு. இன்னும் இந்த ஒரு பெரிய வயல் இருக்குது இங்கே. இன்னும் ரெண்டு இடத்துல சின்ன சின்ன வயலாக இருக்குது, மோடமாக இருக்குது. அதனால் வெட்டி கட்டுறது நல்லா இருக்குது. இது வந்து ரெண்டாவது சரவை பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க.
நாலு அஞ்சு ஆறு மாப்பிள்ள ஏயா ஏய் வர மாட்டேப்பியா? நாலு நாளே வராது, அஞ்சு அஞ்சு வராது. சும்மா சந்தில் வந்து வந்து பிடிச்சி விட்டுறீங்க.
ரெண்டு கால் சேர்த்து ரெண்டு கால் சேர்த்து.
பாருங்கள், இது இருக்குது. மீதி வந்து அந்த சைடு ரெண்டு வயல் இருக்குது, மேல் சைடு. இங்கே இருக்கிற மொத்த வயலுமே கொத்திட்டுங்க. இதுதான் கடைசி. பாருங்கள், மொத்த வயலுமே கொத்தி முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. இன்னும் ரெண்டு வயல் சின்ன சின்ன வயல் இருக்குது. அந்த தலை வளர்ந்து கொத்தி பாருங்கள். இது எல்லா வயலுமே முடிச்சாச்சு. பாருங்கள், சின்ன வயல் அவ்வளோதான் எடுத்து கட்டிட்டு இருக்கிறேங்க. இன்னும் ஒரே வயல் இருக்குது. இந்த மேலே இருக்கிற வயல் ஒன்று மட்டும்தான் இருக்குது, சின்ன வயல். அங்கேருந்து கொத்தி கட்டிட்டு இதுவும் அவ்வளோதான் கொத்தி கட்ட ஆரம்பிச்சிட்டுங்க. பாருங்கள், அவ்வளோதான் வந்து இந்த ரெண்டு வயலுமே குட்டி வயலும் முடிச்சாச்சு. மொத்த வயலுமே முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஆளுக்கு ரெண்டு கால் முடிச்சா சரி, முடிஞ்சுச்சு. பாருங்கள், மொத்த வயலுமே வெட்டி கட்டியாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாரு பிடிச்சது நாங்கள் தான், வெட்டி கட்டுறதும் நாங்கள் தான், மொத்த வேலையுமே நாங்கள் தான் செய்கிறோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.